வீட்ல திடீர்னு ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. என்ன திடீர்னு ஆதார் கார்டு எங்க, ஓட்டு ஐடி எங்க அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் என்கிட்ட அம்மா வந்து சொன்னாங்க, ஒருத்தவங்க ஓட் போடணும்னா SIR அப்படின்ற ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும், அது பண்ணா மட்டும் தான் ஓட் போட முடியும்னு சொன்னாங்க. இந்த ஒரு இடத்துல இன்னொரு சட்டமும் இருக்கு. ஆர்டிகல் 326 படி இங்க இருக்கிற நாட்டுல இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே ஓட்டு உரிமை இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த ஒரு SIR அப்படின்ற ஒரு விஷயம் அந்த ஓட்டுங்களை பறிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இந்த SIR அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்துட்டு வந்த முறை தவறான ஒரு முறையில இருக்கு அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். அது எடுத்துட்டு வந்தது பிரச்சனை கிடையாது, பட் எந்த நேரத்துல எடுத்துட்டு வரோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு கொஞ்சம் காலகட்டத்துல எலெக்ஷன் வர இந்த ஒரு டைம்ல ஒரு தேவையில்லாத இந்த ஒரு SIR எடுத்துட்டு வந்துட்டு மக்களுக்குள்ள சரியான ஓட்டுகளை வந்து அவங்களோட உரிமையை வந்து போட முடியாத மாதிரி பண்ற மாதிரி எனக்கு இது தோணுது.
ஸோ எஸ்ஐஆரோட கிரவுண்ட் ரியாலிட்டி பற்றி பேசணுன்னா, இப்போ டிகிரி படித்த எங்களாலேயே வந்துட்டு அதை ஃபில் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் நடக்கிற இஷ்யூவே என்னென்னா, எங்கள் அம்மாவோட டிசிலாம் கேட்டிருக்காங்க, லைக் ப்ரூஃபாக வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க எங்கே போய் வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியும்? ஸோ லைக் கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தாங்கன்னா மேபி வந்து அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கலாம். பட் then இப்போ வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து அது கொடுக்கணும்னு சொல்கிறதுனால லைக் ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அதை தாண்டி வந்துட்டு ப்ரூஃப்லாம் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. ஸோ SIR வந்து லைக் அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ, லைக் இன்னும் கொஞ்சம் டைம் பீரியட் கொடுத்துருந்தாங்கன்னா மேபி அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண முடியும்.
நீ வா, நீ வா.